வணக்கம். நமது அரசியல் அமைப்பில் ஓட்டு திருட்டு என்பது ஒரு கேள்வியாக அமைகிறது. சில கட்சியினரால் இது பற்றிய புகார்கள் வரும்போதும் இது சாத்தியமா என்பதை தீர்மானிக்க ஆர்வமாக உள்ளோம். வாக்காளர் பட்டியலின் மேலாண்மை அரசியல் கட்சிக்காரர்களுக்கு முக்கியமானது, ஏனெனில் அது தேர்தலின் நம்பக்கூடிய தன்மையை உறுதிப்படுத்துகிறது. ஒரு மாவட்டத்திற்கான வாக்காளர் பட்டியல் அரசு அதிகாரிகள், குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான தேர்தல் அலுவலர்கள் குழுவால் தயாரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் முகவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இது முறையை கட்டுப்படுத்தி வாக்கும் அங்கீகாரம் பெறுகிறது. கட்சிகள் தங்கள் முகவர்களின் மூலம் வாக்காளர் பட்டியலை உறுதிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை அடைவதற்கான இது மிக முக்கியமான நடைமுறையாகும். மற்றும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டியது, முகவர்கள் அவற்றை நான்காவது முறையாக சரிபார்த்த பின்னர் ஒரே பெயர் பல இடங்களில் பதிவாகியிருந்தால் அல்லது அதில் மேலும் மேல் வாக்காளர்கள் வெளியூரில் இருந்தாலோ அப்படி உள்ள ஒரு நபரின் பெயரை நீக்கும்போது பரிந்துரை செய்வது என்கிற விஷயம். அதேபோல் புதிய பயிற்சிகளை சேர்க்கவும் பரிந்துரை செய்வார்கள். அனைத்து பரிந்துரைகள் வாக்குச்சாவடி அலுவலரால் பரிசீலனை செய்யப்படும். அவற்றின் உறுதிப்படுத்தலுக்கு பிறகு ஏற்படும் தீர்வு முக்கிய கட்டங்களை வருகிறது. தமிழ்நாட்டில் சத்துணவு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வாக்குச்சாவடியின் அலுவலர்களாக பிஎல்ஓ பணியாற்றுகிறார்கள். இதற்கு முன்னேற்பாடுகள் மேற்கொள்வதன் மூலம் நாங்கள் பின்னர் உறுதிப்படுத்துவது போல அனைவரும் சரியான பரிந்துரைகள் வழங்கினால் வாக்குச்சாவடியில் குளறுபடியும் ஓட்டு திருட்டின் வாய்ப்பு மிக குறைவாக இருக்கும். இந்த பரிந்துரைகளை பின்பற்றி தேர்தல் அதிகாரிகள் இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிடுவார்கள் மற்றும் குற்றங்கள் இருப்பின் நீதிகளை தனியே நடத்த வேண்டும். எனினும் நாம் அனைத்து கட்சிகளின் முகவர்களிடையே இதுபோன்ற சரியான பரிந்துரைகள் இருக்கும் என்பதை உறுதி செய்தால் மேலும் எந்நேரமும் நம்பிக்கைக்குரிய வேலைகளை பேசுகிறோம். நாம் எதிர்கொள்ளும் உரையாடல்தான் இந்த உருப்படியின் முக்கிய விவாகர அடிப்படையாக இருப்பதால் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும். நன்றி. இது நம் அரசியலுக்கான ஒரு முக்கிய நடவடிக்கை. வணக்கம்.
இது தொடர்பான தங்கள் கருத்துக்களை மிக விரிவாக எழுதி அனுப்புங்கள். மேலும் நன்றி, வணக்கம்.